ஹைபிரிட் முருங்கைக்காய் தோட்டம், திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம். நண்பர்களே, சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மதிய சாப்பாடு பாருங்கள், எவ்வளோ குட்டியான முருங்கை மரம், எவ்வளோ பாருங்கள், அற்புதமான முருங்கைக்காய் பாருங்கள். பாருங்க, சின்ன சின்ன மரத்துலேயே பாருங்க, இவ்வளோ தான் தரை. எல்லாம் முருங்கை மரம், ஹைபிரிட் முருங்கைக்காய். ஒட்டன்சத்திரம்னா முருங்கை மரம் பாருங்கள், எவ்வளோ வச்சுருக்குறாங்க பாருங்கள். நிறைய விவசாய நிலங்கள் அதிகமாக உள்ள இடம் ஒட்டன்சத்திரம். இங்கே தான் மதியம் சமையல் பண்ணுறோம். மதிய உணவு ரெடி ஆகிறது. மஞ்சள் கலர் என்ன தண்ணி என்ன பண்ணுறது? ஆ என்ன பார்த்து என்ன வீந்துரு போனோ, என்ன பார்த்து சாம்பார். இன்னைக்கு என்னப்பா இன்னைக்கு ஐட்டம்? கத்திரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், காரக்குழம்பா? முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு பூட்டு, ஒயிட் ரைஸ். ஆ நான் பப்பு ஒன்று என்னன்னு பார்த்தேன். ஆ ரெடியாக இருக்குது. மதியம் சாப்பிட்டுட்டு ச பழையில முருகரை பார்த்தாச்சு. கேசரி அல்வா அது வேறு இருக்குது மெயினாக. அண்ணா நான் வேஷ்டி பற்றிச்சுண்ணா, வேஷ்டி பற்றிச்சே பார்த்து.
ஏய் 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 எங்க அடிக்கிறேன்னு தெரியலப்பா.
ஆ காத்தடிக்குதுல்ல, என்னடா இது ஏதோ காலாளி எரியிற கேமரால பார்க்குறேன். கேமரால பார்த்தா ஏதோ எரியிற மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறேன். பாரு எங்கள் குருசாமி பாருங்க, வேஷ்டி எரிஞ்சு கூட சமையல் பண்ணிக்கிறாரு. காற்றுல பற்றிக்கிச்சு கப்புன்னு.
மிளகாத்தூள் எடுப்போம்.
மிளகாத்தூள் திட்டமாக போடுங்கப்பா, உடம்பு தாங்காதுப்பா. முடியாது பார்த்தலாம் அவனு பக்காவா. என்ன மிளகாத்தூள்ப்பா? சக்தி மிளகாத்தூளா?
ம் இந்தா இந்தா
ஏங்கப்பா. ஆ
இந்த மஞ்சாத்தூள் இந்த எடுப்பா.
மஞ்சாத்தூள் எடுப்பா, மஞ்சாத்தூள் எடு, மஞ்சாத்தூள் எடு. ஆ போடுங்க மஞ்சாத்தூள், கரம் மசாலா, பெருங்காயம்.
அந்த கரம் மசாலா இந்த பிரெடு பெருங்காயம் பெருங்காயம் தான்.
அற்புதமான ஒரு காரக்குழம்பு சாதம் ரெடி ஆகுது நண்பர்களே. ஒட்டஞ்சத்திரம் பைபாஸ்லாம் சமையல் பண்ணிக்கிறோம். யாருன்னா வந்தீங்கன்னா வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், சாப்பாடு ரெடி இருக்குது. நம்ம வண்டியில் இருக்கிறதே பதினஞ்சு பேர் தாங்கிறோம்.
இது மிளகாத்தூள் மிளகாத்தூள்
கொடுப்பா கரம் மசாலாவா? அது என்னது? மிளகாத்தூள், உப்பு,
இது கொடு. சக்தி சக்தி தூள் கொடுப்பா. மல்லி.
மல்லிப்பொடியா, புதினாவா?
ஏய் இதனால பாரு, சாப்பாடு பாரு போத்துற.
திட்டமாக போனால் என்ன போட்டுக்கிற ஒரு ரவுண்டா?
இல்லை நான் அது இதுலேயே தெரிஞ்சிடும்.
ஆ தாங்க அது பாடிங்க.
பா கரண்டி சின்ன கரண்டி தெரிஞ்சுச்சா பாருங்கப்பா. அப்புறம் அதை பாரு.
காரக்குழம்பு கொஞ்சம் தனியாக கூட இருக்கட்டும்ண்ணா, பத்த மாட்டேன் அப்புறம்.
இல்லை இன்னைக்கு பத்தம் ஒரு கிலோ காரம் மட்டும் தான் கட்டணும்.
ம் அதான்
நான் முடிஞ்சு போச்சுப்பா சாப்பாடு தர.
புரிஞ்சிச்சா?
சாப்பாடு முடிஞ்சிச்சா? சாப்பாடு வடிகட்டலாம்.
ஆப்பர் ஆப்பரப்பா நல்லா வெந்துச்சா பாருப்பா, நெட்டாக இருக்க போகுது.
சாப்பாடு வடிகட்டுங்க. குழம்பு வந்தால் சாப்பிட வேண்டியதுதான். தொட்டு பார்த்துப்பா.
முடிஞ்சு போச்சுப்பா.
இல்லை இல்லை விட விட ஒன்றும் ஏற்றம் இன்னும் விடுப்பா.
இன்னும் இன்னும் கொஞ்சமாக போட்டாரு. இன்னும் அப்புறம் வேற கார குழம்பு வேறு, அப்புறம் வர வரணும் தான் நல்லா இருக்காது.
ஏ தண்ணியா தாங்கப்பா.
முருங்கைக்காய் புல்சு
இருக்கணும் தீ தீர தீஞ்சிட்டோம்.
ஒன்று
கார வேகம் பொருள் எவ்வளோ தீயுதோ அவ்வளோ பின்னால டேஸ்ட் கொடுக்க.
டேஸ்ட் கொடுக்கும்.
ரெண்டாவது பின்னால் கேடாகும்.
அதான் ஏற்கனவே ஆகிக்குது, ஏற்கனவே தான் ஆகிக்குது. இன்னும் வேற ஆளுவா?
எடர் பின்னால் கேட.
ஊற்று ஊற்று.
வந்துவா.
எவ்வளோ அதை நல்லா
இன்னும் கொஞ்சம் ஊத்துடா. என்ன கூப்பிட்டுமா?
ஆடா வேணாம் வேணாம்.
ஆ ஏய் வண்டி வேணாம்.
இதோ கிடக்குது முருங்கை நிறையா.
முருங்கை தான் அரை கிலோ வாங்க கல்ல என்னத்துக்கு?
ஐயோ ஆ
அரிசி பத்தாது,
என்னது?
நிறையவே இருக்குது.
கணக்கு போட்டால் பத்தாது.
ஏன்
என்ன ஒரு ரெண்டு கிலோ தான் இருக்கும்.
அவ்வளோதான் போதும், ரெண்டு கிலோ போதும்.
எப்படி ஏற்றானா பாஞ்சு
பாஞ்சு பேர் நல்லா எங்கள் ஃபுல்லாக சாப்பிட போகிறோம். பாஞ்சு மோர் குத்தி சாப்பாடே தேவை.
ஏ உப்பு எங்க போ?
Salt salt.
உப்பு தூக்கி போடு. சால்ட்டு உப்பு போடு. உப்பு இருக்கும் பாரு.
ஆ சாப்பாடு போடுண்ணா. பொங்குதுண்ணா பொங்குதுண்ணா. கொஞ்சம் ஸ்லோ பண்ண முடியாது பாரு.
ஆஃப் ஆயிடுச்சு. பத்து பத்து ரூபா ரூபா போப்பா. அப்ப அப்புறம் போய் விட்டுவா. இந்த கேஸ் வந்து பத்து.
எப்படியா வா வா, கடம்ப சாப்பாடு பாருங்க. அடேங்கப்பா, டேய் உருளைக்கிழங்கு ஒரே அவக்கலமாக இருக்கிறா. டேய் ஆ ஏன் பண்ற போற? ஏய் இப்படியே உட்காருங்க,
ஈரமாகுதாங்க. எங்க ஈரமாகுது?
எல்லாம் மகிழ்ச்சியாக சாப்பிடுங்க.
ஒண்ணுமே உட்காருங்க அப்படியே.
சாமியே சரணமையப்பா. ஆ வருவோம், இருப்பா, அவசரப்படாதுப்பா.
ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு இருக்கும்னா ஐயா.
ம்
ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. நான் தான் உங்கள் கருணா தமிழ்.
ம் அரை மணி நேரம் பொறுத்து வருவார் இவர்.
சாப்பிடுண்ணே.
சாப்பிட்ற சாப்பிட்ற சாப்பிட்றேன். கொதிக்குதுப்பா, நீங்கள் சாப்பிடுங்க. சாமி எல்லாம் சாப்பிடுங்க.
டால்டா கில்டான்னா அச்சுன்னு போயிடும்.